ஃபஸ்ட்டு சம்ல அஞ்சு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. இது தேர்ட் அண்ட் ஃபோர்த்து. கொடுத்துருக்கிற சீக்வன்ஸ் வந்து ஏபி அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ காமன் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க போகிறேன். இது கொஞ்சம் சிம்பிளான சம் தான். டி ஒன் எப்படி கண்டுபிடிக்கிறோம்? T2 minus T1, that is 13 minus 9. 13இல் 9 போச்சுன்னா ஃபோர். அகைன் டி டூ கண்டுபிடிக்கணும். அது வந்து என்னது? T3 minus T4. T3 21. 21 minus 17, again நமக்கு கிடைக்கிறது என்னது? Four. So D1 equal to D டூங்கிறதுனால it is an AP, கூட்டுத்தொடர் வரிசை. அடுத்து ஃபோர்த்து சப்டிவிஷன். ஏ வந்து நமக்கு ஃபஸ்ட்டு டி ஒன் கண்டுபிடிக்கிறோம். டி டூ மைனஸ், ஃபார்முலாவில் மைனஸ், ஏற்கனவே இங்கே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் 1/3. இப்போ இதோட வேல்யூ வந்து 1/3 தான். டி டூ வந்து 1/3 minus 0, T3 minus T2, again நமக்கு கிடைக்கிறது 1/3. ஸோ நமக்கு என்ன ஆச்சு? டி ஒன் ஈக்குவல் டு D டூங்கிறதுனால it is an AP. Last subdivision, fifth one என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஃபிஃப்த் சப்டிவிஷன் வந்து 1 minus 1 1 minus 1. இதில் வந்து ஃபஸ்ட்டு டி ஒன் எப்படி கால்குலேட் பண்ணணும்? D1 is equal to T2 minus T1, minus 1 minus 1, T2 minus T1, minus 2 கிடைக்கும். டி டூ எப்படி கண்டுபிடிக்கிறோம்? T3 minus T2. டிங்கிறது டிஃப்ரென்ஸு, டேர்முங்கிறதுனால டி டிடி கன்ஃபியூஸ் ஆகுது. ஒன் மைனஸ் ஆஃப் மைனஸ் வந்து என்ன ஆகும்? மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். அப்போ ஒன் ப்ளஸ் ஒன் டூன்னு கிடைக்கும். ஆக்சிலரி சீக்வன்ஸ் எப்போதுமே என்னவா இருக்காது? ஏபி இருக்க வாய்ப்பில்ல. So D1 not equal to D2, therefore it is not an AP. இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை இல்லை. இதுதான் இந்த சம்முக்குரிய ஆன்சர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.